ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்கிரி சக்கரம் எனும் தலைப்பில் 17வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நவாக்கிரி மந்திரத்தினால் முன்தோன்றும் அன்னை பராசக்தி நாவுக்கரசியான நாரணி என புகழ்ந்து கூறுகிறார். இதோ அந்த பாடல். வழுத்திடும் நாவுக்கரசி இவள் தன்னை பகுத்திடும் வேதமாய் ஆகமம் எல்லாம் தொகுத்து ஒரு நாவிடை சொல்ல வல்லாளை முகத்துளும் முன்எழக் கண்டுகொளீரே. வழுத்திடும் நாவுக்கரசி இவள் தன்னை வணங்கி பணியப்படுகின்ற வாக்கின் நாயகி யார்? அன்னை பராசக்தி. பகுத்திடும் வேதமை ஆகமம் எல்லாம், வேதங்கள் வேத ஆகமங்கள் எல்லாமாக விளங்குகின்ற அன்னை பராசக்தியை தொகுத்து ஒரு நாவிடை சொல்ல வல்லாளை, இந்த வேத விழுப்பொருளை விளங்க நமக்கு அருளுகின்ற அந்த எல்லா சக்தியும் கொண்ட அன்னை பராசக்தி முகத்துளும் முன்னெழ கண்டுகொளீரே. நவாக்கிரி மந்திர ஜபத்தின் முன் தோன்றி அருளுவதை நாம் கண்கூடாக காண முடியும் என கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் வழுத்திடும் நாவுக்கரசி இவள் தன்னை பகுத்திடும் வேதமாய் ஆகமம் எல்லாம் தொகுத்து ஒரு நாவிடை சொல்ல வல்லாளை முகத்துளும் முன்னெழ கண்டுகொளீரே. வணங்கி பணியப்படுகின்ற வாக்கின் நாயகியான அன்னை பராசக்தி வேதங்கள் வேத ஆகமங்கள் எல்லாமாக விளங்குகின்ற அந்த சக்தியை வேத விழுப்பொருளை விளங்க வல்லாளை நவாக்கிரி மந்திர ஜபத்தின் முன் தோன்றி அருள்வதை நாம் கண்கூடாக காண முடியும் என உறுதிபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.